வணக்கம். Valam Valamariya Aaval Thangaraj. இந்தியாவில் நிறைய வங்கிகள் இருக்கின்றன. இதில் மிகப்பெரிய நெட்வொர்க் உள்ள, நிறைய பிரான்ச் உள்ள, அஹ், கிளைகள் உள்ள வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, பாரத ஸ்டேட் வங்கி. இதனுடைய size of the balance sheet size பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல இன்ஃபோகிராஃபிக் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பேலன்ஸ் ஷீட் படி பார்த்தா அவங்களுடைய சொத்து மதிப்பு, அசெட்ஸ், அதாவது அவங்க வெளியில் கடன் கொடுத்தது அந்த மாதிரி அசெட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய். இது என்ன எவ்வளோ பெருசுங்க அப்படின்னா மூணு நாடுகளுடைய ஜிடிபி கொடுத்துருங்க பாருங்க. பாகிஸ்தான், பங்களாதேஷ், மால்தீவ்ஸ், இந்த மூணு நாட்டுடைய மொத்த உற்பத்தி கொள்முதல் ரேட்டுங்களா, ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்டு, அது மூணு நாட்டோட சேர்ந்தா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அசெட் சைஸுங்க. அவ்வளோ பெரிய வங்கி. ஸோ இந்த இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எக்கனாமிக் தகவலாக இருக்குது. இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் சைஸில் மிகப்பெரிய வங்கியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வங்கிகள் நம்ம நாட்டுக்கு கொடுக்குற சேவைகள் இன்னும் நம்ம பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதா இருக்கும். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.